ஜோலார்பேட்டை பள்ளி மாணவ மாணவிகளுக்கான மாவட்ட அளவிலான நினைவு மிதிவண்டி போட்டியை கொடியசைத்து துவக்கி வைத்தார் தேவராஜ் எம்எல்ஏ மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் நாராயணன். திருப்பத்தூர் மாவட்ட தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் ஜோலார்பேட்டை சிறு விளையாட்டு அரங்கத்திலிருந்து பதிமூன்று வயதிலிருந்து பதினேழு வயது உட்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளுக்கான மாவட்ட அளவிலான அறிஞர் அண்ணா நினைவு மிதிவண்டி போட்டியை ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் நாராயணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இது பதிமூன்று வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கு பதினைந்து கிலோமீட்டர் எனவும், மாணவிகளுக்கு பத்து கிலோமீட்டர் எனவும், அதேபோல பதினைந்து வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கு இருபது கிலோமீட்டர் எனவும், மாணவிகளுக்கு பதினைந்து கிலோமீட்டர் எனவும், மேலும் பதினேழு வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கு இருபது கிலோமீட்டர் எனவும், மாணவிகளுக்கு பதினைந்து கிலோமீட்டர் எனவும் மிதிவண்டி போட்டி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு முதல் பரிசு ஐந்தாயிரம், இரண்டாம் பரிசு ரூபாய் மூவாயிரம், மூன்றாம் பரிசு இரண்டாயிரம் என வழங்கப்பட உள்ளது. இதில் மாவட்ட விளையாட்டு அலுவலர் ஜெயக்குமாரி, திமுக ஜோலார்பேட்டை நகர செயலாளர் அன்பழகன், விளையாட்டு அரங்க பொறுப்பாளர் அன்பரசன் மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.